யூடியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தைந்து சதவீதத்துக்கும் மேலே நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கரெக்டாக கேட்ச் பண்ணி கீழே தமிழில் போட்டுருது. ஸோ இந்த சப்டைட்டில்ஸ் தான் இந்த ஆட்டோ டப்பிங்க்கான பேஸ். இப்போ நான் வந்து தமிழில் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு நபர் வந்து நான் பேசுகிறத இங்கிலீஷில் கேட்கணும்னு சொல்லி ஆசைப்படுறார். ஸோ அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, முதலாவது நான் தமிழில் பேசுகிறது ஏற்கனவே அது ஆட்டோமேட்டிக்காக சப்டைட்டிலாக எடுத்து வச்சிருக்குது. இதை எடுத்து அது அப்படியே வந்து இங்கிலீஷில் வந்து அது டிரான்ஸ்கிரைப் பண்ணிடும். ஸோ நான் என்ன பேசியிருக்கேன் அப்படிங்கிறது இங்கிலீஷில் வந்து சப்டைட்டில்ஸாக மாறிடும். அதுக்கப்புறமா அந்த சப்டைட்டிலை ஆட்டோமேட்டிக்காக ஏஐ மூலமாக நான் பேசுகிற மாதிரி அதுக்கு ஒரு வாய்ஸ் கொடுத்து அவங்க இங்கிலீஷை செலக்ட் பண்ணும்போது நான் தமிழில் தான் பேசியிருப்பேன், ஆனால் நான் இங்கிலீஷில் பேசுகிறது வந்து அவங்க கேட்கலாம். ஸோ இது எந்த அளவுக்கு ஒரு கிரியேட்டர்ஸுக்கும் அதை பார்க்குறவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. இதில் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயமே என்ன அப்படின்னா, இது வந்து ஆட்டோமேஷன், அதாவது ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறது. ஸோ நான் என்னோட சைட்லேருந்து எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. நான் ஜஸ்ட் இந்த வீடியோ மட்டும்தான் போட்டு அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து மற்ற லாங்குவேஜஸில் மாற்றுறதுக்கு நான் எதுவுமே பண்ணலை, எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. என்னோட சைடில் ஒன்றுமே நான் பண்ண வேண்டியதில்லை. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இது எல்லாமே ஃப்ரீயாக நடக்குது. நான் வந்து இதுக்கு யூடியூபுக்குன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா காசு எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை. நான் வீடியோ போடுறனாலேயே யூடியூப்லேருந்து எனக்கு இலவசமாக இந்த சர்வீஸை கொடுக்குறாங்க. உலகத்தில் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லாங்குவேஜ் இருக்குதுங்க. இப்போ நான் இதை தமிழில் பேசி மற்ற லாங்குவேஜில் இருக்கிறவங்களுக்கு நான் ரீச் பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒன்று நான் வந்து ஒவ்வொரு வேறு வேறு லாங்குவேஜுக்கு வேறு வேறு சேனல் நான் ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் நான் பேசுனதை ஆட்களுக்கு காசு கொடுத்து அதை டிரான்ஸ்லேட் பண்ணி அதை வந்து ஒரு ஆளை வச்சு நான் பேச வச்சு அதுக்கப்புறமா திரும்ப அந்த ஆடியோவை என்னுடைய வீடியோவில் சேர்த்து நான் வந்து அதில் அப்லோட் பண்ணும். இப்படி பண்ணுறதுக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு வேலை, எவ்வளோ பெரிய ஒர்க் இருக்குது. ரெண்டாவது, அது எந்த அளவுக்கு செலவு வைக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லி பாருங்கள். டப்பிங்கெல்லாம் சும்மா சாதாரணமாக பண்ண முடியாது, நிறைய காசு கொடுத்தா தான் பண்ண முடியும். ஸோ இப்பேற்பட்ட ஒரு விஷயம் இப்போ எனக்கு வந்து நான் வேறு வேறு சேனல்லாம் ஆரம்பிக்க வேண்டியதில்லை. ஒரே ஒரு சேனல், இந்த ஒரு சேனல், இந்த ஒரு சேனலில் நான் ஒரே ஒரு லாங்குவேஜில் மட்டும் நான் பேசி வீடியோ போடுறேன். ஆனால் உலகம் முழுக்க இருக்கிற நபர்கள் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லாங்குவேஜ் அதை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க ஜஸ்ட் செட்டிங்கில் போய் அவங்க லாங்குவேஜை மட்டும் செலக்ட் பண்ணாங்கன்னா நான் அவங்க லாங்குவேஜில் பேசுவேன். ஸோ இது எவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை எனக்கு கொடுக்குது. அண்ட் அதே மாதிரி என்னுடைய வீடியோவை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய வேறு வேறு லாங்குவேஜ் பேசக்கூடிய நபர்கள் யார் வேணாலும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வரும்போது அவங்களுக்கும் அது எந்த அளவுக்கு பெனிஃபிட்டை கொடுக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த உலகத்தில் போரை குறைக்கிறதுக்கு, வெறுப்பை குறைக்கிறதுக்கு, இன்னும் அதிகமாக அன்பை வளர்க்குறதுக்கு இந்த டெக்னாலஜி ஒரு நல்ல டூலாக இருக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு